அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி சிவா. இன்றைய சிறுகதை இரத்த பந்தம். அந்த அதிகாலை பொழுதில் வீடு அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தது. பிருந்தா பாட்டி பாட்டி என்றபடி சமையல் அறையில் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருந்தாள். அம்மா, அவளுக்கு கொஞ்சம் பாலை கலக்கி கொடுத்துட்டேன், இதை வந்துடுறேன் என்றபடி புடவை மாற்றிக் கொண்டிருந்தாள் உமா. ஏய் உமா, டவலை எடுத்துட்டு வாடி என்று குளியல் அறையிலிருந்து குணா கொடுத்த குரலை கேட்ட உமா, ஏய் வசந்தி, அந்த டவலை கொண்டு போய் மாமா கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறி என்று அஞ்சல் செய்தாள். இதுவரை பாட்டி பாட்டி என்று கத்தி கொண்டிருந்த பிருந்தா இப்போது அம்மா அம்மா என்றபடி உமாவின் புடவை பிடித்து இழுத்து கொண்டிருந்தாள். ஏய், சும்மா இருக்க மாட்டே, போ தாத்தா கிட்ட போய் பயணம் சொல்லு என்று பிருந்தாவை விரட்டினாள் உமா. தாத்தா தாத்தா என்றபடி தாத்தா படுத்திருக்கும் இடத்தை நோக்கி தலைநடை போட்டு போனாள் பிருந்தா. கையில் பாட்டில் பால். தலை துவட்டியபடி குளியல் அறையிலிருந்து வெளிப்பட்ட குணா எதிர்பட்ட வசந்தியிடம், என்ன வசந்தி, நேரமாயிட்டு இருக்கே, நீ இன்னுமா ரெடியாகல என்றான். அப்பாவை இன்னும் கேட்கலையே மாமா என்றாள் வசந்தி. கேட்கலையா? ஒவ்வொரு முறையுமா கேட்கணும்? மாதத்துக்கு ஒரு முறை வந்து போறோம். மாமா வீட்டுக்கு போறது கூட அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா என்ன? போ போ, சீக்கிரம் ரெடியாகு என்றபடி அவளிடமிருந்து பதிலை எதிர்பார்க்காமல் பூஜை அறைக்குள் நுழைந்து கொண்டான் அவன். எதுவும் புரியாமல் தயக்கமாக நகர்ந்தாள் வசந்தி. ஏய் உமா, இன்னுமா புடவை கட்டிக்கிட்டு இருக்கே? கற்பூர டப்பா காணல, எங்கடி வச்ச என்று குரல் கொடுத்த கணவனுக்கு, ஏன் கத்திக்கிட்டே இருக்கீங்க, இதோ வந்துட்டேன் என்றபடி ஓட்டம் நடையுமாய் ஓடி வந்தவள் எதிரில் எதிர்பட்ட வசந்தியிடம், ஏய் வசந்தி, நீ இன்னும் ரெடி ஆகலையா? ஏழு மணி பஸ்ஸை விட்டா அப்புறம் எட்டே காலுக்கு தான், சீக்கிரம் போ விரட்டினாள் உமா. தயக்கமாக படுத்திருக்கும் அப்பாவை எட்டி பார்த்தாள் வசந்தி. எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு படுத்திருந்த அப்பாவின் தொந்தியில் உட்கார்ந்து கொண்டு ஆனந்தமாக பால் குடித்துக் கொண்டிருந்தாள் பிருந்தா. எப்படி அப்பாவிடம் கேட்பது? அக்கா கர்ப்பமான ஐந்தாவது மாதத்தில் உதவிக்கென்று வசந்தியை கூட்டிக் கொண்டு போனார்கள். மாதா மாதம் மெடிக்கல் செக்கப்புக்கு வருவார்கள். கூடவே வசந்தியும் வருவாள். ஒரு வாரம் தங்குவாள். கூடவே வசந்தியும் போய்விடுவாள். பிருந்தா பிறந்த பிறகும் வசந்தியின் உதவி நிறைய தேவைப்பட்டது. வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். மாதம் ஒரு முறை வருபவர்கள் இங்கே நிரந்தரமாக தங்க மாட்டார்களா? வீடு எவ்வளவு கலகலப்பாக ஒரே அமர்க்களமாக இருக்கிறதே, இது நீடிக்காதா? எப்பவும் பிருந்தா குட்டி தன் தொந்தி மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு பால் குடிக்க மாட்டாளா என்று ஏங்குவார் தங்கவேலு பிள்ளை. திடீரென ஒரு அதிகாலை பொழுதில் எல்லோரும் புறப்பட்டு போய்விடுவார்கள். பார்வதியும் அவரும் அந்த பெரிய வீட்டில் சமையல் அறையில் பார்வதியும் படுக்கை அறையில் அவரும்.
உதவியா இருக்க வேண்டிய நேரத்தில் இந்த பொண்ணு பெற்றவங்களை விட்டுட்டு மாமன் கூட போயிடுறா. பாவம், அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நேற்று கடை வீதியில் வசந்தி வரும்போது யாரோ இரண்டு பெண்கள் அவள் காதில் விழும்படி பேசினார்கள். யோசித்தாள் வசந்தி. நியாயம்தான். அக்கா கூட போகவில்லை என்றால் கூட அக்கா கோபித்துக் கொள்வாள். யோசனையில் நின்று கொண்டிருந்தாள் வசந்தி. என்ன வசந்தி இங்கே நின்றுட்டு இருக்க, இன்னுமா கிளம்பல என்றபடி நடந்து வந்த குணா மாமா படுத்திருக்கும் இடத்திற்கு வந்து வாஞ்சியுடன் அவர் அருகில் உட்கார்ந்து கொண்டார். இதோ கிளம்பிடுறேன் மாமா. பாசமா பயமா அவளுக்கே புரியவில்லை. மாப்பிள்ள, இந்த தடவை பிருந்தாவை இங்கேயே விட்டுட்டு போங்க. பிருந்தா தான் வசந்தி கிட்ட நல்லா இருந்துக்கிறாளே, நாங்க பாத்துக்கிறோம். அடுத்த மாதம் வர்றப்போ கூட்டிக்கிட்டு போகலாம் என்றார் தங்கவேலு பிள்ளை. எப்படி மாமா அவளை இங்கே விட்டுட்டு நாங்க அங்க நிம்மதியா இருக்கிறது? அவளை பார்க்காம அவ பேச்சை கேட்காம ஊர்ல தான் என்ன சொல்லுவாங்க? பொண்ணு பாட்டி வீட்டில் விட்டுட்டு இதுங்க இங்க கும்மாளம் அடிக்குதுன்னு பேச மாட்டாங்களா? ஏளனமா பேசுவாங்க பேசுவாங்க. இந்த ஊர்ல கூட அப்படிதான் பேசிக்கிறாங்க மாப்பிள்ள. சின்ன மகளையும் ஊருக்கு மாவு கூட அனுப்பிட்டு கிழடுங்க ரெண்டும் ஜாலியா இருக்குதுன்னு சூரியன்றது குணாவுக்கு. மாமா நீங்க என்ன சொல்றீங்க மாப்பிள்ள? ஒரு மாதம் ஒரே மாதம் உங்க மகளை பிரிஞ்சு இருக்க முடியலைங்கிறீங்க. பாசம் உண்மைதான். பதினெட்டு வருஷம் எங்க கூடவே இருந்த உமாவை கல்யாணம் செஞ்சு கொடுத்து உங்க கூட அனுப்பியிருக்கோம். அது நியாயம், இயற்கை. மாதா மாதம் சின்னவளையும் கூட்டிக்கிட்டு போயிடுறீங்களே, எங்களுக்கு உதவிக்குன்னு இங்க யார் இருக்காங்க? வசந்தி எங்க கூட இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாளைக்கு. நாளைக்கு அவளுக்கும் கல்யாணம் காட்சின்னு ஆயிட்டா அவளும் புருஷன் கூட போயிட போறா. அது வரைக்கும் இந்த கொஞ்ச காலத்திலேயாவது எங்க கூட அவ இருக்கட்டுமே. எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம். மனம் சங்கடப்பட்டது குணாவுக்கு. மாமா, இந்த முறை வசந்தியை மட்டும் இல்ல பிருந்தாவையும் உங்க கூடயே விட்டுட்டு போறோம். அடுத்த மாதம் வர்றப்போ டிரான்ஸ் வாங்கிக்கிட்டு நிரந்தரமா இங்கே வந்துடுறோம். சந்தோஷம் தானே? வசந்திக்கு இரட்டடிப்பு சந்தோஷம். துள்ளி குதித்தபடி உள்ளே ஓடினாள் அம்மாவிடம் சொல்ல. தாத்தா வயிற்றின் மீது உட்கார்ந்து கொண்டு பாட்டில் பால் குடித்துக் கொண்டிருந்தாள் பிருந்தா. திடீரென மழலையாய் எதற்கோ சிரித்து தாத்தாவை பார்த்து கண்ணடித்தாள். மனம் குளிர்ந்து போன தங்கவேலு தன் பேத்தியை இறுக தழுவி முத்தமிட்டார். அதுதான் ரத்த பந்தமா? நன்றி. இந்த சிறுகதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற ஒவ்வொரு சிறுகதையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.